எனக்கு தெரிந்த நபர் ஒருவருடைய மகன் சவுதி அரேபியாவில் இருந்து விடுமுறைக்காக வரும்போது அவருக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். இருவரும் சேர்ந்து வாழவில்லை. திருமணம் நடந்த அடுத்த தினமே சவுதி திரும்பிவிட்டார். பிறகு மூன்று மாதங்கள் கழித்து ஊர் திரும்பிய போது சில பிரச்சனை காரணமாக திருமண முறிவு செய்து விட்டார். இது திருமணமாக கருதப்படுமா, பெண் இத்தா இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி முசம்மில்ங்கிறவர் கேட்குறார். அதாவது இவருக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கல்யாணம் பண்ணுறாங்க, பண்ணி அடுத்த நாளே சவுதிக்கு போயிட்டார். ஒரு விஷயம். அப்புறம் என்ன செய்கிறாருன்னா மூணு மாதம் கழித்து திரும்பி வர்றார். வந்து மறுபடியும் பிரச்சனை ஏற்பட்ட உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஊர் ஜமாத்தில் வச்சு ஒரு விவாகரத்து வாங்கி விட்டாங்க. அப்போ இந்த இது வந்து இது திருமணம்னு எடுத்துக்கொள்ளப்படுமா, இந்த முறிவுக்காக வேண்டி இதாக இருக்கணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. முதலாவது திருமணம்னு எடுத்துக்கொள்ளப்படுமான்னு கேட்டால் எடுத்துக்கொள்ளப்படும். திருமணம் என்று சொன்னால் அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது வந்து திருமணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியம். ஆனால் திருமணம் அது அல்ல. திருமணம்ங்கிறது அந்த அக்ரிமெண்ட்டு தான் திருமணம். திருமணங்கிறது இன்னாரையும் உங்களையா கல்யாணம் பண்ணி தந்தேன், நீ ஒத்துக்கிட்டியா, ஆமாம், முடிஞ்சு, அந்த ஒப்பந்தம் பண்ணுறோம்ல, அந்த ஒப்பந்தத்துக்கு பேர் தான் திருமணம். அந்த திருமணம் நடந்து விட்டது என்று சொன்னால் அவங்கள்ட்ட இதாங்க அவங்க அவங்க இல்லறத்தில் ஈடுபடாமையே அவன் விவாகரத்து பண்ணிட்டான்னு சொன்னால் அதுக்கு பற்றி அல்லாஹ் குர்ஆனில் அது பேசுகிறான். திருமணமாக அங்கீகரிச்சுக்கிட்டு பேசுகிறான். எப்படி பேசுகிறான்னு கேட்டால் ரெண்டாவது சூறாவில் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது வசனம், லா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது குற்றமில்லை, இன் தல்லக்துமுன் நிசா, பெண்களை நீங்கள் விவாகரத்து செய்தால் எப்போ விவாகரத்து செய்கிறீங்கன்னா மாலம் தமுசு ஹுன்ன, அவங்கள தொடாமலே விவாகரத்து பண்ண, கல்யாணம் பண்ணிட்டு தொடவே இல்லை, விவாகரத்து பண்ணிட்டான். அவ் தஃபிர்லூல ஹுன்ன ஃபரீலா, அல்லது அவங்களுக்கு எந்த ஒரு மகரையும் ஏற்படுத்தாமல் நீங்கள் விவாகரத்து செய்தீங்க என்று சொன்னால் அதில் வந்து நீங்கள் சும்மா செஞ்சுட்டு போக இயலாது, நான் தொடலையே, கல்யாணம் ஒப்பந்தம் தான் நடந்துச்சு, நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்னு நீங்கள் போக முடியாது. என்ன செய்யணும்னு கேட்டால் நீங்கள் சக்தி உள்ளவர் அதுக்கு தக்கவாறு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்க வேண்டும். கல்யாணம்னு அக்ரிமெண்ட்டு பண்ணிட்டோம்னு சொன்னாலேயே நீ அவளை தொட்டாலும் சரி, சேர்ந்தாலும் சரி, சேராட்டாலும் சரி, அப்போ சேராமல் நீ சேர்ந்துட்டேன்னு சொன்னால் முழு மகரை கொடுக்கணும். சேரவில்லை என்று சொன்னால் அலல் மூசி கத்ருஹு அலல் முக்குத்திரி கத்ருஹு, வசதி உள்ளவர் அதுக்கு தக்கவாறும் ஏழை வந்து அதுக்கு தக்கவாறும் என்ன செய்யணும், மத்தான் பில் மாரூஃப், அழகிய முறையில் ஒரு தொகை செலவு தொகை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஹக்கன் அலல் முஹ்சினீன், அது நல்லவர்களுக்கு இது கட்டாய கடமை அப்படின்னு சொல்லி அப்படின்னு நல்லா சொல்கிறான். அதாவது இதில் ரெண்டு ரெண்டு விஷயம் அந்த வசனத்தில் தொடர்ச்சியாக சொல்லப்படுது. ஒன்று வந்து நீங்கள் வந்து மகர் எதுவும் பேசலை, பேசாமல் கல்யாணத்தை பண்ணிவிட்டீங்க, கல்யாணத்தை பண்ணிவிட்டு உடனே விவாகரத்து பண்ணிட்டீங்க சேராமல், இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு இன்னதான் கொடுங்கன்னு எல்லாம் சொல்லலை. என்ன சொல்கிறான்? ஊர் ஜமாத்தாரெலாம் கூடி அவன் இந்த மாதிரி கல்யாணத்தை பண்ணி ஒரு பெண்ணுடைய ம மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு நியாயமான ஒரு தொகையை வாங்கி கொடுங்க. தொடாட்டாலும் சரி, மகர் பேசியிருந்தால் அதை பற்றி பேசலாம். மகரை பேசாமல் கல்யாணம் பண்ணிட்டாங்க, அப்படி இருந்தால் நீங்களாக பார்த்து ஒரு முடிவு எடுத்து ஒரு தொகையை நியாயமாக வாங்கி கொடுங்க. வசதி உள்ளவனாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தொகையை வாங்கி கொடுங்க, ஏழையாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லி இரநூத்தி முப்பத்தாறில் சொல்லிடுறான். இரநூத்தி முப்பத்தி ஏழு வசனத்தில் எல்லாம் சொல்கிறான், ஒயின் தல்லக் துமுஹுன்ன மின் கபலி அன் தமுசு ஹுன்ன கது ஃபரல் தும் லஹுன்ன ஃபரீலா. நீங்கள் மகுர நியம் நிர்ணயம் செஞ்சுட்டு தொடாமலையே தலாக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஃபோ நிஸ்பமா ஃபரல்தும், நீங்கள் பேசியதில் வந்து ஒரு பாதியை கொடுத்துடணும். அதாவது அஞ்சு லட்ச ரூபா மகரு பேசி கல்யாணம் ஆகிடுச்சு, உடனே வேணாங்கிறான், ரெண்டரை லட்ச ரூபா வைன்றணும். பேசின மகரு தொகையில் பாதி கொடுக்கணும். தொகை பேசி இருந்தால், தொகை பேசிவிட்டு தொடாமல் தே அவளை தொடாமலே விவாகரத்து பண்ணிட்டான்னு சொன்னால் பேசின மகரில் என்ன செய்யணும்? பாதி தொகையை கொடுத்துடணும். மகரே பேசலை, பேசாமல் விட்டாங்க, பேசாமல் கல்யாணம் பண்ணலாம்னு விளங்குதுலேருந்து மகரே பேசாமல் கல்யாணம் பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு நீ வேணாங்கிறான். பண்ணிவிட்டு உடனே என்ன செய்கிறான்? எனக்கு பிடிக்கல வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னானே ஆனாலும் சும்மா விடக்கூடாது. அது ஊர் உலகப்படி ஒரு நியாயமான ஒரு மகர ஒரு தொகையை பிடிச்சி என்ன செய்யணும்? வாங்கி அதை கொடுக்கணும். ரெண்டு வகையில் நீங்கள் மகர் நிர்ணயித்தாலும் அவளுக்கு ஒரு தொகையை கொடுக்கணும், நிர்ணயிக்காட்டாலும் கொடுக்கணும்னு சொல்வதில் இருந்து அதை திருமணமாக இஸ்லாம் அங்கீகரின்னு அர்த்தம். திருமணமே நடக்கலை என்று இருக்குமே ஆனால் அதுக்கு ஏன் இது கொடுக்கணும்? திருமணம் நடந்துருச்சு, நடந்ததுனால தான் அந்த இழப்பீடை கொடுக்க சொல்கிறோம். அப்போ திருமணம் என்பது வந்து அவங்க சேராட்டாலும் அந்த அக்ரிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு விஷயமாச்சு. அதே நேரத்தில் வந்து இதுதான் இருக்கணுமா? திருமணம் முடிஞ்சு மகர் கொடுத்துட்டோம், இப்போ கணவன் விவாகரத்து பண்ணால் என்ன செய்யணும்? அவங்க வந்து அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு உடனே பண்ணக்கூடாது. மூன்று மாதவிடாய் காலம் இவங்களுடைய இதுதான். ம மூத்துக்கு தான் நாலு மாதம் பத்து நாள். இந்த தலாக்குக்கு வந்து மூன்று மாதவிடாய் காலம், மூன்று மாத மூணு மாதம்னு வச்சுக்கிறோம் புரியுறதுக்காக வேண்டி. மூன்று மாத காலத்தை அந்த பெண்ணு இருந்துட்டு அப்புறம் தான் அவங்க கல்யாணம் பண்ணணும்னு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டம் யாருக்கு பொருந்தும் என்றால் அல்லாஹ் சொல்கிறான் முப்பத்தி மூணாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதான் நக்கஹத்துல் மூமினாத்தி, மூமினான பெண்களை நீங்கள் திருமணம் செய்து சும்மா தள்ளக்துமோ ஹுன்ன, பிறகு நீங்கள் விவாகரத்து செய்து விட்டால், மின் கபலி அன் தமுசு ஹுன்ன, அவர்களை தொடுவதற்கு முன்னால், தீண்டு தொடுவதை கொண்டு கருத்து இல்லறத்தில் ஈடுபடுவது, அந்த இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு முன்னால் நீங்கள் விவாகரத்து செய்து விட்டால் ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தா, இவர்களுக்காக அவங்க எந்த இத்தாவும் இருக்க வேண்டிய த தேவை கிடையாது.
அதனால் வந்து என்ன செய்யுங்க, இத்தா கிடையாது. ஆனால் மத்திய ஹுன்னோ சர்ரே ஹுன்ன சரான் ஜமீலா, அழகிய முறையில் வாழ்வாதாரம் கொடுத்து அனுப்பி விட்ருங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த நீங்கள் சொன்ன அந்த சம்பவத்தில் அவங்க ரெண்டு பேரும் வந்து தாம்பத்தி ஈடுபட்டார்களான்னு கேட்கணும். வந்து அவங்க கல்யாணம் பண்ணி அடுத்த நாள் போயிட்டு ஒரு நாள் இருந்திருக்காங்கல்ல, ஒரு நாள் பூரா என்னை தொடவே கிடையாதுன்னு அவளும் சொல்கிறான் அவனும் சொல்கிறான். அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். ரெண்டு பேருமே சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க. ச சந்தேகம் வந்தால் சத்தியம் பண்ண சொல்லுங்கள், இல்லை இந்த சொல்ல நம்புறான் தான் நம்பிட்டு போங்க. அப்போ அந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க தாம்பத்தியம் நடக்கலை என்று இருந்தால் அப்போ அதுக்கு இதாக கிடையாது. ஆமாம், தாம்பத்தியம் ஒரு நாள் அங்கே சந்தோஷமாக இருந்தோன்னு சொல்லிட்டாங்கன்னா இதாக இருக்குது. ஏன்னா அதனால் குழந்தை உண்டாயிருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு கல்யாணம் பண்ணிடலாம், வேறு கல்யாணம் பண்ணிடலாம். விவாகரத்துக்கு மறுநாள் என்ன செய்யலாம், வேறு ஒரு மாப்பிள்ளையை பேசி முடிவு பண்ணிடலாம். அவங்க தாம்பத்தியம் நடந்துருந்துச்சின்னு சொன்னால் அடுத்த நாள் தான் போயிருக்கார், ஒரு நாள் இருந்திருக்காங்க, இருந்து ரூமில் இருந்தால் கூட சேர்ந்துருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இது வந்து அவனுக்கு விருப்பம் இல்லாத ஒரு ஆளை தான் கட்டி வச்சுருக்காங்கன்னு வழங்குது. ஆனால் தாம்பத்தியம் நடந்திருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருந்தால் ஒருத்தனால வெளி வெளிநாட்டுக்கு உடனே போக முடியாது. அவன்கிட்ட எதுவும் ப்ராப்ளம் இருக்க போய் தான் அது மாதிரி செஞ்சுருக்கிறான்னு வைங்களேன். அதை வந்து நம்ம கேட்கணும். இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யணும், அப்போ எதுவும் கிடையாது, இதுதான் கிடையாது. இல்லைங்க, நவீன காலத்தில் இவன் வேணும்னு கூட பொய்யா கூட இவன்ட்டு எந்த ஒரு ஆண்மையும் இல்லாமல் இருந்து பொய்யா கூட எல்லாமே நடந்து போச்சு அப்படி சொன்னானே ஆனால் அதை நம்ம மருத்துவ டெஸ்ட் கூட பண்ணலாம். சந்தேகம் வந்துச்சுன்னா டெஸ்ட்டு பண்ணி இந்த பெண்ணை தீண்டவே இல்லைவன் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியுமான்னா இன்றைய நவீன காலத்தில் கண் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டா அந்த ஆய்வுக்கு போக தேவையில்லை. இவன் ஒன்று சொல்லி அவ ஒன்று சொல்கிறான், என்னை தீண்டவே இல்லைன்னு அவ சொல்கிறா, தீண்டுன்னு அவன் சொல்கிறான், வேணும்னு என்ன செய்கிறான், ஒரு என்னோட இதாக இருக்க வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி கூட ஒருத்தன் சொல்லுவான், பொய் அவன் சொல்லுவான். அப்படி சொல்லுவானே ஆனால் அப்போ வா ரெண்டு பேரும் வா டெஸ்ட்டு பண்ணுவோம், உன்னுடைய தாக்கம் அங்கே ஏதாவது இருக்காங்கிறத என்ன செய்வாங்க, சோதனை பண்ணி கண்டறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், அதை முடிவு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னு ஆயிடுச்சுன்னு சொன்னால் இத்தா தேவை கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தார்கள் என்பதற்கு இருந்தால் தான் இத்தா. சேரலை என்பதை வந்து அவங்களோட வாக்குமூலத்தை வச்சு நம்பலாம், அல்லது நவீன காலத்தினுடைய ஒரு சாதனங்களை வச்சு என்ன செய்யலாம், நம்ம நம்பலாம், அதை வந்து உறுதிப்படுத்திக்கலாம். அது உறுதிப்படுத்தி சேரலைன்னு உறுதியாச்சுன்னா இத்தா கிடையாது. அடுத்த நாள் என்ன செய்யலாம், வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம்.